வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நான் பார்க்க இருப்பது வீடு கட்டக்கூடிய ஆசை அனைவர்களுக்குமே இருக்கும் இல்லையா? அந்த வீடு கட்டக்கூடிய ஆசை நிறைவேற்றுவதற்கான ஒரு சின்ன பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது என்னென்னா, அதாவது ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மூன்று விதமான புஷ்பங்களை வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேகரித்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில் போயிட்டு இந்த வாங்கியிருக்க புதுசாக வாங்கி விளக்கு வாங்கி இந்த விளக்கேற்று பூஜை அறையில் வச்சுக்கிட்டு இந்த விளக்கை சுற்றி இந்த பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செஞ்சு அந்த விளக்கை சுற்றி மஞ்சளாலும் குங்குமத்தாலும் ஒரு சின்னதாக ஒரு வட்டம் இடுங்க. கோலம் போடுவோம் இல்லையா, அது அந்த மாதிரி இந்த மஞ்சளாலும் குங்குமத்தாலும் முதல்ல வந்து மஞ்சளை வந்து தூவி விடுங்க. அதுக்கு அடுத்து வந்து அவுட்டரில் வந்து குங்குமத்தை தூவி விடுங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா டிசைனாக இருக்கிற மாதிரி தூவி விடுங்க. சுற்றி வந்து தூவி விட்டுட்டு நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஏதான ஒன்று அந்த விளக்கில் வந்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு தீபம் போடுறதுக்காக ஊற்றணும் இல்லையா என்ன, அதுக்காக தான் அந்த விளக்கில் ஊற்ற சொல்கிறேன். ஊற்றிட்டு ரெண்டு பஞ்சு திரி எடுத்து ஒன்றா சேர்த்தி தீபம் கொளுத்திக்கிங்க. தீபம் கொளுத்திக்கிட்டு ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்குங்க. நாணயத்தை எடுத்துக்கிட்டு உங்களோட வீடு கட்டக்கூடிய ஆசையை வந்து அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு தெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. வீடு கட்டக்கூடிய ஆசையாகப்பட்டது நிறைவேறணும், வெகு விரைவில் வீடு கட்டணும், அதுக்குண்டான பொருளாதார வசதியும் பண வசதியும் நல்ல சிக்கனமான சூழ் சிக்கலான சூழ்நிலைகளாகப்பட்டது எனக்கு விலகணும்னு சொல்லிட்டு மனசார நினச்சி தெய்வத்தை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடே இல்லை, நான் சொந்த வீடு கட்டணும், வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்து கஷ்டமாகப்பட்டது எனக்கு தீரணும்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து விளக்குக்கு நீங்கள் விளக்கு வச்சு வச்சுருக்கீங்களே அந்த விளக்கோட அடிபாகத்தில் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. வச்சுட்டு உங்களோட பிரார்த்தனையை வந்து முடிச்சுக்குங்க. பூஜைகளாகப்பட்டது செஞ்சு முடிச்சுக்குங்க. அந்த மறுபடியும் அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் தனியாக ஏதாவது ஒரு உண்டியலில் வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் இந்த சொந்த வீடு இருந்துக்கிட்டே இன்னொரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நபர்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் சொந்த வீடு கட்டணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து விளக்குக்கு அடியில் வைக்கணும். சொந்த வீடு இருந்தும் இன்னொரு வீடு வந்து நான் கட்டணும்னு சொல்லி ஆசை இருக்கக்கூடிய நபர்கள் விளக்கிற்கு உள்பாகத்தில் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வைக்கணும்.
அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு பூஜையை வந்து முடிச்சுக்குங்க. முடிச்சுக்கிட்டு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு விட்டுடுங்க. திருப்பி மறாவது வாட்டி பூஜை பண்ணுறப்ப அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்களும் சேகரித்து வச்சுக்கிங்க. சேகரித்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை இப்போது வீடு க வீடு கட்டுறீங்க க கட்டுறீங்க கட்டுறதுக்காக இந்த பரிகாரம் செஞ்சு மிச்சம் செஞ்சு சேர்த்து வச்சுருக்கக்கூடிய இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணுறீங்கன்னாக்க, உங்களோட வீடு கட்டி குடி போவீங்க இல்லையா, குடி போகக்கூடியப்ப பூஜை அறையில் உங்கள் இப்போ இந்த பரிகாரத்தின் மூலியமாக இந்த வீடாகப்பட்டதை நம்ம கட்டணும் செஞ்சோன்னு சொல்லிட்டுன்னு ஒரு அடையாள சின்னமாக எதனா ஒரு பொருளை பூஜை அறையில் வந்து வாங்கி வச்சுக்கிங்க. ஒரு விளக்கோ ஒன்று வாங்கி வச்சுங்க, அல்லது ஒரு சிலையாகவோ எதனா ஒன்று வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கும் பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மேற்கொண்டு சிறப்பாக இருக்கும். மீண்டும் வந்து அடுத்தடுத்து வீடுகள் கட்டுறதுக்கான ஒரு பண வருமானமும் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளும் உங்களுக்கு அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்தடுத்து ம மனை வாங்குறதுக்காகவும் இல்லை வீடு வாங்குறதுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக ஏதோ ஒரு விஷயங்களாகப்பட்டது உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலிமா சேர்ந்து இந்த மிச்சமாக இருக்கக்கூடிய இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை சேர்த்து வச்சு நீங்கள் வாங்கக்கூடிய வாங்கி பூஜை அறையில் வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் மூலிமா அடையாள பொருட்கள் மூலிமா சில சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படும். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். உங்கள் பண்ணுங்கனாக்க உங்கள் வீடு கட்டக்கூடிய ஆசையாகப்பட்டது கண்டிப்பாக நிறைவேறும். நான் சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடில் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு நல்ல ஒரு பரிகார முறை. அதனால் தவறாமல் இந்த பரிகார முறையை வந்து பின்பற்றி செஞ்சு வாங்க. உங்களுக்கான ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். எல்லாருக்கும் நல்லது நடக்கும். அதனால் மீண்டும் ஒரு நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.